இன்றைக்கி இந்த வீடியோவிலிங்க இன்னமும் நிறையா மக்கள் வந்து பிரதர் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒத்த டாப்பு தான் போடணும், ஆனால் ஒத்த டாப் வந்து ரொம்ப ப்ரீமியம் லுக்கில் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு நிறையா நண்பர்கள் கேட்குறாங்களுங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஒத்த டாப்புக்கு டைல் ப்ரொஃபைலில் சீட்டு போடலாமான்னு நிறையா பேர்த்துக்கு இன்னும் டவுட்டாக இருக்குதுங்க. அப்படி டைல் ப்ரொஃபைலில் போடும்போது என்னென்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஷெட்டுங்க நம்ம கரூரில் கோயம்புத்தூர் ரோட்டில் கொங்கு மெஸ்ஸுக்கு மேவரத்தில் ஏகேஆர் டெக்ஸ்டைல்ஸ் அண்ணாவோட பில்டிங்கில் முன்னாடி போட்டிருக்கிற ஒத்த டாப்புங்க. கம்ப்ளீட்டாக ஆர்வி டைல் யூஸ் பண்ணி ஒத்த டாப் போட்டிருக்காங்களுங்க. சீட்டோட நீளம் பார்த்தீங்கன்னா பத்தடி எட்டு இன்ச்சில் அறுபத்தி மூணு அடிக்கு அகலத்துக்கு கவர் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்களுங்க. மொத்தமாக அஞ்சு போஸ்ட் யூஸ் பண்ணியிருக்காங்களுங்க. பர்லின் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் அடி டிஸ்டன்ஸில் அஞ்சு பர்லின் யூஸ் பண்ணியிருக்காங்களுங்க. இது வந்து சன்செட்லேருந்து டேரெக்டாக ஒத்த டாப்புக்கு கனெக்ட் பண்ணி போட்டிருக்காங்களுங்க. உங்களோட வீட்டுக்கோ இல்லை கமர்ஷியல் பில்டிங்க்கோ முன்னாடி நீங்கள் ஒத்த டாப்பு டைல் பேட்டர்னில் போடணுன்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ஃபஸ்ட்டு ஸ்லோப்புங்க. ஸ்லோப் மினிமம் மூணு அடியாவது இருக்கணும். இந்த ஷெட்டில் அதே மாதிரி பேக் சைட் டுவெல் ஃபீட் வருதுங்க. ஃப்ரண்ட்டில் ஒம்பது அடி வச்சு போட்டிருக்காங்க. அதனால் மூணு அடி ஸ்லோப் இருக்கிறதுனால ரோட் ப்ரெசன்ஸ் வந்து ரொம்பவும் அழகாக தெரியுதுங்க. இந்த டைல் பேட்டர்னை நம்ம இந்த ஷெட்டோடு ஒட்டி பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுது இந்த ஷெட்டுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பர்லின் டிஸ்டன்ஸுங்க. நம்ம நார்மல் ப்ரொஃபைல் போடும்போது நாலு அடி டு நாலரை அடி வரைக்கும் நம்ம பர்லின் டிஸ்டன்ஸ் வச்சு போடுவோம். பட் டைல் பேட்டர்னுக்கு ஒன்றே முக்கால் அடி டு ரெண்டரை அடிக்குள்ளே தான் நம்ம பர்லின் டிஸ்டன்ஸ் வச்சு போடணும். அந்த ரெண்டரை அடியுமே அந்த ஸ்லோப் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா தான் நம்ம ரெண்டரை அடி வைக்கிற மாதிரி இருக்குங்க. ஸ்லோப் குறைவாக இருக்கும்போது ஒன்றே முக்கால் அடி டு ரெண்டு அடி வச்சிங்கன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். மூணாவது ஃபேப்ரிகேஷன் காஸ்ட்டும் இதில் கொஞ்சம் அதிகமாக வருங்க. ஏன்னா பர்லின் டிஸ்டன்ஸ் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனாலையும் சீட்டு அதிக நேரம் எடுத்து ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் நார்மலாக ப்ரொஃபைல் ஷீட் யூஸ் பண்ணி ஒரு ஒத்த டாப் போடுறத விட டைல் பேட்டர்ன் யூஸ் பண்ணி ஒத்த டாப் போடும்போது மினிமம் முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் டோட்டல் பட்ஜெட்டில் அதிகமாக நம்ம டைல் ஷீட் யூஸ் பண்ணி போடும்போது பட்ஜெட் வருங்க. ஒத்த டாப் போடும்போது உங்களோட பட்ஜெட் ஒரு ஒரு லட்சம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டைல் பேட்டர்ன் யூஸ் பண்ணி போடும்போது ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும். இந்த வீடியோ பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆர்வி டைல் நம்மளோட Rithvig Roofingல மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணுறோங்க. Thank you thank you so much.